அது என்னங்க அந்த கிழவிக்கு அம்புட்டு திமிரு? அடுத்த வீட்டில் உள்ளவனை நம்பி அஞ்சு லட்ச ரூபா பணத்தை கொடுத்துருக்கு. பெத்த பிள்ளைகளை நம்பாதான், கட்டின புருஷனோட சொந்தக்காரங்களை நம்பாதான். அடுத்த வீட்டில் உள்ளவன், ஏ கிழவி உன்கிட்ட எவ்வளோ காசு இருக்கு குடு, நான் உனக்கு மூணு வட்டின்னு போட்டு அந்த காசுக்குரிய பணத்தை மாதம் மாதம் தர்றேன்னு சொன்னதை நம்பி அவங்ககிட்ட இந்த அஞ்சு லட்ச ரூபா பணத்தை கொடுத்துருக்கு. அவன் என்ன பண்ணிட்டான்னா, குடும்பத்தில் குழப்படி இருக்கு, நம்ம நுழைஞ்சி இதில் ஏதாவது கிடைக்குமான்னு பார்ப்போம்னு நுழைஞ்சிட்டான். வட்டியும் வரல, அசலை குடுறான்னு கேட்டால் அசலையும் தரல. அப்போத்தான் அந்த கிழவி பெத்த பிள்ளைகளுக்கே தெரிஞ்சிருக்கு, அஞ்சு லட்ச ரூபா பணம் அம்மா கிட்ட இது வரைக்கும் இருந்திருக்கு, இப்போதான் பக்கத்து வீட்டுக்கு போயிருக்குன்னு. இப்படி உள்ளனும் கள்ளனுமா இருந்திருக்கு இந்த கிழவின்னு வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. கிழவி கிட்டேருந்து வாங்கின பணத்துக்கு என்ன ஆதாரம்னு பக்கத்து வீட்டுக்காரன் பேச, இந்த கொலப்படியில நான் வச்சுக்க மாட்டேன் நீ வச்சுக்க மாட்டேன்னு சொல்லி கொண்டு வந்து இது மாதிரியான முதியோர் இல்லங்களில் தள்ளப்படுற பல அம்மாக்களை இன்னைக்கு நம்ம பார்க்க முடியுது. அதில் ஒரு அம்மா என்கிட்ட சொன்ன கதை தாங்க இது. வயசானதுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஆதரவாக ஆறுதலாக இருக்க வேண்டிய பிள்ளைங்களே இன்னைக்கு அவங்கள அனாதையாக விட்டுடுறாங்க அப்படின்னா, வளர்ந்த பிள்ளைங்க மேலே தப்பு இல்லை, வளர்த்த அம்மா மேலே தான் அந்த தப்பே இருக்குது. முழுக்க முழுசாக பெத்த பிள்ளைங்களை நம்பி உங்கள் சொத்து பத்துகளை அதுங்க பேரில் எழுதுறீங்கன்னா தப்பு உங்கள் மேலே இல்லை, நீங்கள் பெத்த பிள்ளைங்க மேலே இருக்குது.
நாங்கள் தஞ்சாவூர் மாவட்டம் பக்கம் தான் எங்களுக்கு.
தஞ்சாவூர் மாவட்டம் தாங்க. சரி, வாழ்த்துக்கள் ஐயா. குட் நேம் பழனிவேல்.
பழனிவேல்.
என்னுடைய பேர் ஆதிலிங்கம், எஸ் ஆதிலிங்கம்.
ஆதிலிங்கம். உங்களுக்கு உள்ள பசங்கள்லாம்?
ம் பசங்க ஒரு ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்கான்.
பசங்க?
யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க. நான் லூஸ் மாட்டேங்கிறேன். நான் நல்லா இருக்கேன் இப்போ.
ம்.
நல்லா இருக்கேன், நல்லா வசதியாக இருக்கேன், எந்த பிரச்சனையும் இல்லை. முதலை விட இப்போ நல்லா இருக்கேன்.
சரி சரி.
எனக்கு பெராலிசிஸ் அட்டாக், அதான் கொஞ்சம் பாதுகாப்பு இல்லை.
ம்.
இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கு.
வந்து பார்ப்பாங்களா உங்களை?
யாரும் பார்க்க மாட்டாங்க, யாரையும் எதிர்பார்க்கவும் மாட்டேன், எதுவும் பண்ண மாட்டாங்க.
ஃபோன் கூட பண்ண மாட்டாங்களா?
ஏன்டையும் கிடையாது. அது போகவும் மாட்டேன், வரவும் மாட்டேன், அவங்களும் வர மாட்டாங்க. இப்போ என் மகன் என் தம்பி ஒரு கல்யாணம் இருந்துச்சு, கூப்பிட வருவாங்கன்னு நினைச்சேன், கூப்பிட வரல. அவன் நல்ல சந்தோஷமாக இருக்கேன். நம்ம போனால் செலவு தானே, எதுக்கு தேவையா? இப்போ நல்லா இருக்கும், எல்லாம் நீட்டாக கொடுப்பாங்க, நல்லா இருக்கும்.
இந்த ட்ரெஸ்லேருந்து உங்களுக்கு சாப்பாடு எல்லாமே நீட்டாக கொடுத்துட்றாங்க. ம்.
காலையில் ஏழரை எட்டு மணிக்கு சாப்பாடு வந்துடும்.
ம்.
நாங்கள் மத்தியானம் ஒரு மணி ஒன்றரைக்கு சாப்பாடு வந்துடும். எல்லாம் கூட்டு பொரியல் எல்லாம் நல்லாயிருக்கும். அப்பளம் கொடுப்பாங்க, சாம்பார் சாம்பார் சாதம் அல்லது தயிர் சாதம் எது வேணாலும் கொடுப்பாங்க. நல்லா வயிறு நிறைஞ்சிடும்.
ஏதாவது நான்வெஜ் போடுவாங்களா?
நான்வெஜ் உண்டு, நான் சாப்பிட மாட்டேன்.
நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்கிறாருல்ல, அந்த வார்த்தையை நல்லா கவனித்து பாருங்களேன். எவ்வளவு அழுத்தமும் எவ்வளவு வேதனையும் அதுக்குள்ளே இருக்குன்றது புரியும். அம்மா அப்பா அஞ்சு லட்சம் இல்லை அஞ்சு கோடி ரூபா வச்சுருந்தாலும் அவங்க வச்சு அவங்களுக்கு செலவு பண்ணிட்டு போகட்டும், அந்த காசை பிடுங்கி திங்கணும்னு நினைக்கிற சில பன்னாடைகளுக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இது மாதிரியான பாவங்களை இன்னைக்கு நீங்கள் செஞ்சுட்டு நாளைக்கு இதே நிலமையில நீங்கள் உட்காந்துருக்கும் போது உங்களுக்கு உதவுறதுக்கு யாருமே வரமாட்டாங்க. இந்த பொண்ணான வாய்ப்பு எனக்கு எப்படி கிடச்சிதுன்னா, அண்ணன் அன்னிக்கு கல்யாண நாளுங்க. அதனால் அவங்க முதியோர் இல்லங்களுக்கு அவங்க பணம் மாதம் மாதம் கொடுத்துட்ருக்கிறது வழக்கம். அவங்க கிளம்பி சென்னை வந்து என்னை இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போனாங்க. வா வந்து பாரு, நீ வீடியோ எடு, உன்னுடைய சேனலில் போடு அப்படின்னு சொல்லி அவங்க எனக்கு இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்க. நான் போய் ஒவ்வொரு ரூம்லேயும் ஒவ்வொரு நபரையும் தனித்தனியாக பார்க்கும்போது என்னால் அந்த இடத்துல நின்று அவங்களுடைய கதையை கேட்குறதுக்கோ அல்லது அவங்கள பார்க்குறதுக்கோ எனக்கு வந்து முடியலைங்க. அந்த அளவுக்கு மனசு நொந்தது தான் மிச்சம்.
ஐயா நல்லா இருக்கீங்களா?
சார், அந்த இதெல்லாம் நாங்கள் கேட்க
நீங்கள் பேசுகிற வீடியோலாம் பார்த்துட்டு தான் வந்தேன். இன்னைக்கு ஃபங்க்ஷன்.
இவங்க கல்யாண நாள் இன்னைக்கு.
அண்ணனும் அண்ணியும் கல்யாண நாள் அன்னைக்கு செலக்ட் பண்ணி இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு கிடைச்ச இந்த ஒரு ஆசீர்வாதமும் இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் நான் என் லைஃப்லேயே மறக்க முடியாத அளவுக்கு இருந்ததுங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ரெண்டு பேரையும் அந்த வயசானவங்க எல்லாருமே வாழ்த்துனாங்க. இந்த வாழ்த்து நீங்கள் எத்தனை கோடி ரூபாய் கொடுத்தாலும் கிடைக்காதுங்க. அப்படிப்பட்ட வாழ்த்துகள் இங்கே இருக்கிற மக்கள் நமக்கு வந்து தர்றாங்க. கோடி கோடியாக லட்ச லட்சமாக எவ்வளவு சம்பாதிச்சாலும் பிள்ளைங்களுக்கு பத்தாதுங்க. நீங்கள் சம்பாதிச்சு பிள்ளைங்கள்ட்ட கொடுக்கணுன்ற தாட்டே வச்சுக்காதீங்க. சம்பாதிச்சு நீங்கள் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு செலவு பண்ணிவிட்டு மீதம் உள்ளது பிள்ளைங்க எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போகட்டும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் மட்டும் இருங்க. அப்போ தான் உங்கள் பிள்ளைங்க உங்களை நம்பாமல் அவங்களுடைய திறமைகளுக்கு என்ன கிடைக்குதுன்றதை தேடி வெளியில் போவாங்க. என் புள்ள கஷ்டப்படக்கூடாது, என் புள்ள கஷ்டப்படக்கூடாதுன்னு கடைசி காலத்தில் கஷ்டப்படுறது என்னவோ அந்த கஷ்டப்படக்கூடாதுன்னு நினச்ச உள்ளமாக தான் இருக்கும். நாம் வளர்ந்த காலத்தை நினச்சி பார்த்தாலே அம்மா அப்பாவை நல்லா வச்சுப்போம்.
வந்து விட்டாங்க.
ம்
இப்போ அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு இல்லைடா? அஞ்சு வருஷம் ஆகுது. அம்மா வந்து இப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு முன்ன தான் தவறிட்டாங்க.
ஏதாவது வேலைக்கு ரெடி பண்ணலாம்ல? அங்கே இங்கே இருந்துக்கிட்டே வேலைக்கு போகலாம்ல?
தெரியலைங்க.
எம்எஸ்சிக்கு என்ன கெமிஸ்ட்ரியாம்மா?
வெளியே போ.
பாட்டன்.
பாட்னி, எம்எஸ்சி பாட்னி பண்ணு.
அதான் இதுதான் கிறிஸ்டின் காலேஜ் தான்
எந்த ஊர்?
இங்கே இங்கே பெருங்குளம்,
தாம்பரம்.
தாம்பரம்
ஆமாம்.
எந்த ஊர் இருக்கு?
வண்டலூர், வண்டலூர்.
ஆ, ஆ, அதே தான்.
எம்சிசி தாம்பரம். இந்த அம்மா தான் இந்த Home எடுத்து நடத்திட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அந்த சுடிதார் போட்டு அந்த பொண்ணு நின்றுட்டு இருக்கு இல்லையா, அந்த பொண்ணை வந்து அவங்க அம்மா வெளியிலே அனுப்பாமல் வளர்த்துருக்காங்க. ஆனால் எம்எஸ்சி படிக்க வச்சுருக்காங்க. இந்த பொண்ணோட அம்மா தவறிட்டதுனால இந்த பொண்ணு வந்து இப்போ இங்கே இருக்காங்க. இந்த பொண்ணுக்கு யாருமே கிடையாதுங்க. ஆனால் எம்எஸ்சி பாட்னி படிச்சிருக்கு, நல்லா பேசுகிறாங்க, நல்ல ஒரு தைரியமான ஆளாக தான் இருக்காங்க. ஆனால் வீட்டை விட்டு வெளியில் போக மாட்றாங்களாம், இந்த ஹோமை விட்டு வெளியிலே போக மாட்றாங்களாம். ஸோ இந்த பொண்ணுக்கு ஏதாவது நல்ல வேலை ஆப்பர்ச்சுனிட்டி ஏதாவது இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் வந்து இவங்களை காண்டாக்ட் பண்ணலாம். துணி துவைக்கிறது, தட்டு கழுவுறது, பாத்ரூம் இது எல்லாமே வந்துட்டு போய் செக் பண்ணி பார்த்ததுல எல்லாமே நீட்டாக இருந்தது. சாப்பாடு மட்டும் எப்படி செய்கிறாங்கன்னு நான் பார்க்கலாமான்னு கேட்டேன். வாங்க தாராளமாக வீடியோ எடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா நாங்கள் போனதே பிளான் பண்ணியெல்லாம் போகலாங்க, சடனாக போய் நின்றுட்டோம். அப்படி இருக்கும்போது அவங்க எவ்வளவு நீட்டாக அந்த இடத்த வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க, கிச்சன் எவ்வளோ சூப்பராக இருக்குது, சாப்பாடு எப்படிலாம் பண்ணுறாங்கன்னு பார்த்தோம். சாம்பார், ரசம், கூட்டு பொரியல் இப்படி சூப்பரான சாப்பாடை வந்து அன்றைக்கி உருவாக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, அவசர அவசரமாக ஓடிட்டுருக்கிற அந்த ஜனங்களும் இதே இடத்துல தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. நிதானமாக நின்று மற்றவங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு கொடுக்கணும்னு நினைக்கிற உள்ளங்கொண்ட மக்களும் இதுக்குள்ளே தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. உண்மையிலேயே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்த நாளுங்க இன்று.